பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து theni போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. theni மாவட்டம் சின்னமனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்டவரான முத்துப்பாண்டி வயது முப்பத்தைந்து என்ற இளைஞரின் உறவுக்காரர் வீட்டில் கடந்த பதினாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று தனியாக இருந்து பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக பாதிக்கப்பட்ட சிறுமி theni அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணைக்கு பின் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையானது theni மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் உள்ள போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணை முடிவுற்று சாட்சியங்களின் அடிப்படையில் முத்துப்பாண்டி என்ற இளைஞன் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு குற்றவாளிக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் அதை கட்டத் தவறினால் மேலும் ஒரு ஆண்டு மெய்க்காவல் சிறை தண்டனையும் விதித்து theni போக்சோ சிறப்பு நீதிமன்றம் நீதிபதி கணேசன் தீர்ப்பு வழங்கியுள்ளார். அந்த தீர்ப்பை தொடர்ந்து குற்றவாளியான முத்துப்பாண்டியை சிறையில் அடைக்க காவல்துறையினர் பாதுகாப்புடன் அழைத்து சென்றனர்.